Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அட்சய திருதியை. முதல் முதல்ல நம்மளுடைய வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் முதல் முதல்ல செய்யக்கூடிய நிலைவாசல் பூஜை தான் பார்க்க போகிறோம். அனைத்து தெய்வமும் நம்மளுடைய குல தெய்வம், இஷ்ட தெய்வம், அஷ்டலட்சுமிகள் எல்லாம் நிலைத்து இருக்கக்கூடிய இந்த நிலைவாசல் பூஜையை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க ஆரம்பிக்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப அழகாகவும் ரொம்ப தெய்வீகமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே நான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் வீடியோஸில் நிறைய கமெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க. ஒவ்வொன்றுக்கும் நான் வந்து இந்த வீடியோலேயே நான் வந்து பதிலும் கொடுக்குறேன். அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமலே பார்த்துட்டு வாங்க. ஓகே வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். காலையிலே அதிகாலையிலே எந்திரிச்சு நல்லா வாசல் கூட்டி மங்களகரமாக இன்றைக்கி வாசலில் வந்து தாமரப்பு கோலம் தான் போட்டிருந்தேன். வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா லட்சுமி தாயாருக்கு உகந்த கோலம் அப்படின்னா இந்த தாமரப்பு கோலம். இது போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி தான் தாமரப்பு கோலம் போட்டு அழகாக கலர் கொடுத்துருந்தேன். ரொம்ப சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். ஏன் அப்படின்னா அடுத்தடுத்த பூஜைகள் இருக்குது, சமையல் இருக்குது, இதெல்லாம் நம்ம செஞ்சு முடிக்கணும் இல்லையா. நைட்லாம் நல்ல மழைங்க. நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த வாசல்லே வந்து முன்னாடி தண்ணியெல்லாம் அப்படியே நிற்கிது பாருங்கள். அந்தளவுக்கு நல்ல மழை. கோலம் போட்டு முடிச்சுட்டு பார்த்தா மேலேருந்து யாரோ கூப்பிட்ற மாதிரியே இருந்தது. மேலே நிமிர்ந்து பார்க்குறேன், ஒரு மயில் பாருங்கள் பக்கத்து வீட்டில் மேலே இருந்துட்டு அது சவுண்டு கொடுத்துட்டே இருந்தது, கத்திகிட்டே இருந்தது. பார்க்குறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நேற்றே ஒரு வீடியோவில் வந்து நம்ம வீட்டுக்கு அந்த மயில் வந்திருந்ததை நான் காட்டியிருப்பேன். அப்போயே ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா உங்கள் வீட்டுக்கு வந்து முருகரே வந்துட்டார் அப்படின்னு சொல்லி. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. உண்மையாலுமே அப்படி தான் இருந்தது. ஏன்னா இது வந்து குடியிருக்கிற ஏரியாவுக்குள்ளே மயில் வருது அப்படின்னா ரியலி வந்து நம்ப முடியல. ஆனால் அந்தளவுக்கு தான் இருந்தது. நேற்று நம்ம வீட்டிலே வந்து அழகாக நம்மளுடைய கார்டனில் வந்து 3 மயில் இருந்தது. இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் கோலம் போட்டு முடிச்சுட்டு அப்படியே கோலத்தை நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கையில பார்த்தீங்கன்னா மேலேருந்து அப்படியே அந்த மயில் சவுண்டு கொடுத்துட்டே இருக்குது. என்னடா சவுண்டு கேட்குது, பக்கத்தில் எங்கேயோ நிற்கிதோ அப்படின்னு நினச்சிட்டு மேலே பார்க்குறேன், அப்படியே மேலே நம்மளையே பார்த்துட்டே இருந்தது. அது ஒரு ஹாப்பியாக இருந்தது. ஓகே, ஏதோ ஒரு நல்ல ஒரு positive vibes நம்மளுக்கு நடக்குது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே கோலத்தெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டேன். இப்போ நம்ம அந்த கோலம் போட்டோம் இல்லையா, இதில் வந்து நான் அரிசி மாவில் தான் இன்றைக்கி போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய எறும்புங்க. அதை பார்க்குறப்போ ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, அத்தனை ஜீவன்களுக்கும் ஒரு சின்ன ஒரு உயிர், அதுக்கு நம்ம இன்றைக்கி காலையிலே உணவு கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருந்தது. அதைத்தான் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டியிருப்பேன். அவ்வளோ எறும்பு அந்த கோலத்தை அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு இருக்குது.
அதுக்கப்புறம் nilaivasalpoijai செய்கிறக்காக என்னோடய டோரில், மெயின் டோரில் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய குலதெய்வத்தை நான் எப்போதுமே எழுதி வச்சுருப்பேன். அதே மாதிரி தான் இன்றைக்கும் நான் வந்து எழுதினேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்ல நாள், வளர்ப்பிற. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியை. இந்த நல்ல சிறப்பான நாளில் நம்மளுடைய குலதெய்வத்தை வந்து நேமை வந்து எழுதி வைக்கணும்னு சொல்லிட்டு எழுதினேன். போன வாரம் வெள்ளிக்கிழமை பால் காய்ச்சணும் இல்லையா, அப்போவே வந்து அந்த வீடியோஸ் பார்த்துட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஏன் உங்களுடைய குலதெய்வ பேரை வந்து எழுதாமல் விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு நல்ல நாளில் நல்ல நேரத்தில் எழுதி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதினேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எழுதி முடிச்சுட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து எப்போதுமே நிலைவாசலில் மஞ்சள்லாம் பூசுவோம் இல்லையா, அதே மாதிரி முதல்ல ஏற்கனவே பூசியிருந்த மஞ்சள் குங்குமம் எல்லாமே இருந்தது. நேற்று மஞ்சள்லாம் பூசியிருந்தேன், அதெல்லாமே இருந்தது. அதெல்லாம் வந்து ஒரு சுத்தமான கிளாத்தில் நல்லா தொடச்சி விட்டுட்டேன். அப்படியே பார்த்தீங்கன்னா படியுமே வந்து நல்லா வந்து தண்ணி வச்சு ஃபுல்லாக கழுவி தொடச்சி விட்டுட்டேன். அதே போல் நைட்டு நல்லா மழையினால துளசி மாடத்துல எல்லாம் சுற்றி வந்து தண்ணி நின்றுது. அதையுமே வந்து நல்லா அப்படியே கழுவி விட்டுட்டேன். ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. நேரத்துலேயே இதெல்லாம் எந்திரிச்சு 4 மணிக்கு எந்திரிச்சு நம்ம இந்த வேலைகள்லாம் செய்கிறப்போ நம்மளுக்கு வந்து மைண்டும் ஃப்ரீயாக இருக்குது, வேலையும் நல்லா வந்து ஃப்ரீயாக செய்கிற மாதிரி, அவசரம் இல்லாமல் பண்ணுறது மாதிரி இருக்குது. அது ஒரு நல்லா இருக்குது. அந்த நேரத்துலேயே எந்திரிச்சு நம்ம இந்த மாதிரி பூஜை வேலைகள்லாம் செய்கிறது மனதுக்கு ஒரு மன நிறைவாக இருக்குது. இப்போ ரெண்டு பக்கமும் அழகாக மஞ்சள் பூசி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அப்படியே குங்குமமும் வச்சு விட்டுறலாம். ஒரு சிஸ்டர் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, இந்த நெல்மணி தோரணம் எங்கே சிஸ்டர் வாங்குனீங்க, அதுக்கு லிங்க் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. கமெண்ட்ஸில் வந்து லிங்க் கொடுக்கக்கூடாது. அதாவது நாங்கள் போடுற வீடியோஸில் நாங்கள் வந்து லிங்க் கொடுத்து பின் பண்ணி வைக்கலாம். ஒவ்வொருத்தரும் கமெண்ட் பண்ணுறதுல அவங்களுக்கு லிங்க் நாங்கள் வந்து கொடுக்கக்கூடாது. அது ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதனால தான் நீங்கள் யாராவது லிங்க் கேட்டிங்க அப்படின்னா என்னால் கொடுக்க முடிகிறதில்ல. அதனால தான் வீடியோவில் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு நான் கமெண்ட் செக்ஷனில் இந்த நெல்மணி தோரணத்தோட லிங்க் நான் கொடுக்குறேன். இது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, இருந்தாலும் அவங்க கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் இந்த நெல்மணி தோரணத்தை பற்றி ஒரு வீடியோ கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக நான் வந்து கொடுக்குறேன். இந்த நெல்மணி தோரணம் எதுக்கு நம்ம வந்து நிலைவாசல் முன்னால் கட்டி வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன். அது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி ரொம்ப மங்களகரமான நாள்னால பச்சரிசி மாவில் தான் இன்றைக்கி கோலம் போட்டேன். நைட்டே நல்லா அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு நல்லா மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு இன்றைக்கி வந்து பச்சரிசி மாவில் அழகாக வாசலில் கோலம் போட்டுக்கலாம். வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா பச்சரிசி மாவில் கோலம் போட்டேன். இது வந்து பச்சரிசி அரைச்சி அதில் வந்து நான் கோலம் போட்டுட்ருக்கேன். ஏற்கனவே இந்த பச்சரிசிலாம் அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக ஆக்கி அதை காய வச்சு ஒரு டப்பாவில் வச்சுருந்தேன். ஏன்னா சில டைம் வந்து அரிசி ஊற வைக்க மறந்துடுவோம், இல்லை அப்படின்னா அது ஒரு சோம்பேறித்தனமாகவே இருக்கும்.
ஊற வச்சு நம்ம எப்போ அரைச்சி கோலம் போடுறது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக நல்லா கெட்டியாக அரைச்சி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கட்டி கட்டியாக ஆயிரும். அதுக்கப்புறம் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவைப்படும் போது அதில் கொஞ்சமாக எவ்வளவு தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கிட்டு கோலம் போட்டோம் அப்படின்னா சூப்பராக வருது கோலமும் ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் அந்த டப்பாக்கள்லாம் இப்போ எங்கே இருக்குன்னே தெரியல, கண்டுபிடிக்கவே முடியல. சரி இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அப்புறம் நைட்டே வந்து பச்சரிசியை வந்து ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு இப்போ அழகாக மங்களகரமாக வந்து வாசலில் கோலம் போடுறேன். இந்த மாதிரி மாக்கோலம் போடுறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நம்ம என்னதான் கோலப்பொடியில் கோலம் போடுறதை விட இந்த மாதிரி மாக்கோலம் போடுறதே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சின்ன சின்ன உயிர்களுக்கு உணவு கொடுக்கறதுக்காக தான் இந்த மாக்கோலம் போடுறது. இது காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பொடி மாதிரி ஆயிரும்ல, இது அப்படியே எறும்புகள் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுக்கும். அதோட அந்த எறும்பு புத்துல கொண்டு சேமித்து வச்சுக்கும். அதை 6 மாதத்துக்கு அந்த உணவை எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து அந்த 6 மாதத்துக்கும் நாம் புண்ணியம் செஞ்ச ஒரு பலன் வந்து நம்மளை அறியாமலே நம்மளுக்கு கிடைக்கும். சின்ன சின்ன ஒரு விபத்து எதாக இருந்தாலும் சரி அதிலிருந்து நம்மளை வந்து தலை காக்கக்கூடியது இந்த மாதிரி செய்யக்கூடிய அந்த தார்பரியம் சொல்லுவாங்கள்ல, இதெல்லாம் வந்து நம்ம யோசித்து செய்ய மாட்டோம். ஏதோ நம்ம வந்து ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி செய்வோம். ஆனால் நம்மளை அறியாமலே ஏதோ ஒரு புண்ணியம் நாம் செஞ்சிட்ருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு வேண்டிதான் இந்த மாக்கோலம் போடுறது. ஹேமலதா அப்படிங்கிற சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருக்காங்க, என்ன அப்படின்னா மணி பிளான்ட் செடிக்கு எத்தனை நாளைக்கு ஒரு முறை தண்ணி மாற்றணும் அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் வந்து தண்ணி மாற்றிடலாம். இப்போ மண்ணில் வச்சோம் அப்படின்னா நம்ம வந்து 2 நாளைக்கு ஒரு டைம் அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து இதுக்கு ஊற்றுங்க. அப்போ தான் மணி பிளான்ட் செடி நல்ல ஒரு க்ரோத்திங்காக இருக்குங்க. அரிசி களைஞ்ச தண்ணி எல்லா செடிகளுக்குமே ஊற்றலாம். அதாவது நீங்கள் வெத்தலை கொடி வீட்டில் வளர்க்குறீங்க அப்படின்னா அதுக்கும் நம்ம வந்து இந்த அரிசி களைஞ்ச தண்ணியை கொடுக்கலாம், மணி பிளான்ட் கொடுக்கலாம், பூச்செடிகளுக்கு கொடுக்கலாம். நம்ம என்ன செடிகள் வளர்க்குறோமோ எல்லா செடிகளுக்குமே இந்த அரிசி களைஞ்ச தண்ணியை எப்போதும் கீழே ஊற்றிடாதீங்க. ஒரு பக்கெட்டில் ஊற்றி வச்சுட்டு நல்லா புளிக்க வச்சுருங்க. அடுத்த நாள் எடுத்து எல்லா செடிகளுக்கும் ஊற்றி விடுங்க. 2 நாளைக்கு ஒரு டைம் மணி பிளான்ட் செடி மண்ணில் வைக்கிற செடிகளுக்கு அந்த மாதிரி கொடுங்க. நீங்கள் வந்து பாட்டிலில் தண்ணியில் ஊற்றி வைக்கிறீங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை அந்த தண்ணியை மாற்றிட்டு அந்த வேர்களெல்லாம் கழுவிட்டு நல்லா செடியுமே வந்து நல்லா தண்ணியில் கழுவிட்டு மறுபடியும் புதுசாக தண்ணி ஊற்றி வச்சுருங்க. சூப்பராக வந்து தழைஞ்சி வரும் அந்த மணி பிளான்ட்டு. அங்கே வந்து அந்த வீட்டில் இருக்கும்போதே இந்த துளசி மாடத்துக்கெலாம் அழகாக வந்து மாடம் கட்டி அது மேலே தூக்கி வச்சுருந்தேன். இப்போ இங்கே வந்து கொண்டாந்து அப்படியே வச்சபடியே இருக்குது. இதுக்கும் மாடம் கட்டணும், இல்லை அப்படின்னா ஒரு மாடம் ஒன்று வாங்கி வைக்கணும். அது என்றைக்கு செய்ய போகிறேன் அப்படிங்கிறது தெரியல, கூடிய சீக்கிரம் செஞ்சிருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னுமே இந்த இடம் நல்லா ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கீழே தான் வச்சுருக்கேன். அந்த துளசி மாடம் கட்டுறதுக்காகவே அப்படியே கீழே தூக்கி கொண்டாந்து வச்சபடியே அப்படியே இருக்குது.
கண்டிப்பாக இதுக்கு வந்து நான் துளசி மாடம் கட்டுவேன். இதை எந்த பக்கம் வச்சுருக்கேன் அப்படின்னா கிழக்கு பார்த்து வடகிழக்கு மூலையில் நான் வந்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அன்னபூர்ணி தாயாருடைய சிலையை வந்து எந்த பக்கம் பார்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்கள் வந்து கிழக்கு அல்லது வடக்கு, இதை எந்த திசை வேணாலும் வச்சுக்கலாம். வடக்கில் வைக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து வடக்கு பார்த்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம எப்போதுமே நிலைவாசலுக்கு முன்னாடி வைக்கக்கூடிய ரொம்ப வந்து ஒரு அழகாக ரொம்ப தெய்வீகமாக அதிகம் காட்டக்கூடிய இந்த ரெண்டு யானை, இதை ரெண்டையும் நான் வச்சிடறேன். இதை ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஒரு சில பேர் வந்து ஆன்மீக சேனலில் இந்த யானை தும்பிக்கை தூக்குனது மாதிரி வைக்கக்கூடாது, தும்பிக்கை கீழே போட்டது மாதிரி தான் வைக்கணும்னு சொல்கிறாங்கக்கா, யார் சொல்கிறத நம்புறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம லட்சுமியுடைய படம் பார்க்குறோம் இல்லையா, லட்சுமி தாயாருடைய ஃபோட்டோஸ் எல்லாம் நம்ம நிறைய பார்க்குறோம்ல, அதில் பார்த்தீங்கன்னா அந்த யானை வந்து தும்பிக்கையை தூக்கி அந்த மாலையை போட்டு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த தும்பிக்கை தூக்கி இருக்கிறதே வந்து நம்மளை வந்து எப்போதுமே ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தான். எல்லா செல்வமும் இந்த இல்லத்தில் நிறைஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசீர்வாதம் செய்கிற மாதிரி இருக்கிறதுனால தான் தும்பிக்கை தூக்குன யானை முன்னாடி வைக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படி தான் ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, ஒரு ஐயருமே அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி யானைகள் வந்து நான் வாங்கி கொண்டாந்து நம்மளுடைய வீட்டில் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எது வந்து நல்லா இருக்குதோ, உங்கள் மனசுக்கு எது திருப்திப்படுதோ அதை நீங்கள் வந்து வாங்கி வைங்க. ஒருவேளை வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுட்டு அதில் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு நிம்மதி இல்லாமல் இருக்கிறத விட உங்களுக்கு மனசுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குதோ நிம்மதியை கொடுக்குதோ அதை நீங்கள் செய்யுங்க. உண்மையாலுமே நீங்கள் வந்து ஹாப்பியாக எப்போதுமே இருப்பீங்க. இப்போ நேற்றெல்லாம் இந்த உருளியை வந்து எங்கே இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, நேற்று ஈவினிங்கே கண்டுபிடிச்சி எடுத்துட்டேன். ஒரு பாக்ஸில் போட்டு அழகாக நீட்டாக பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக கழுவி இப்போ அதுக்கும் அழகாக மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டுட்டு, இப்போ நம்ம எப்போதுமே உருளி வந்து வீட்டுக்கு முன்னாடி வைப்போம் இல்லையா, இது பெரும்பாலும் உருளி வைக்கிறதே அப்படி எதுக்காக அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி, அதாவது அந்த கண் திருஷ்டின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து காணாமல் போகிறதுக்கு தான் இந்த உருளி வைக்கிறது. அதுவும் பார்க்குறக்கு நம்ம வீட்டுக்கு முன்னாடி நல்லா அழகாக மங்களகரமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டிதான். இப்போ ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னாவே அவங்களுடைய கண் எப்போதுமே வந்து எல்லாரும் நல்லவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. நம்ம வாசலுக்கு வந்துட்டு போகும்போதும் சரி, இல்லை நம்ம வீட்டுக்குள்ளே வந்து இருந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு வெளியில் வரும்போதும் சரி, இந்த உருளியை பார்த்தாங்க அப்படின்னா, அட இது அழகாக இருக்கே, நல்லா அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்கீங்களே அப்படின்னு இந்த உருளியை கண்ணில் பார்த்தாவே நம்ம வீட்டுக்கு வந்த கண் திருஷ்டி போயிடும் அப்படிங்கிறதுக்கு வேண்டியதான் இந்த உருளி வைக்கிறது. அதை தான் நான் வச்சுருக்கேன்.
முதல் முதல்ல நம்மளுடைய சொந்த வீட்டில் இந்த மாதிரி nilaivasalpoijai பண்ணுறது உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அன்னைக்கு நான் பால் காய்ச்சுற அன்னைக்குன்னு அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலே நம்ம வந்து பால் காய்ச்சிடணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி சாஸ்திரப்புக்கு மட்டும் லைட்டாக மஞ்சள் பூசி விட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டேன். ஆனால் இந்த அளவுக்கு வந்து ரொம்ப பொறுமையெல்லாம் நான் வந்து அன்னைக்கு பூஜைகள் செய்யலை. சரி, ஒரு நாள் வெள்ளிக்கிழமை, போன வாரம் வெள்ளிக்கிழமை தான் பால் காய்ச்சணும் இல்லையா, அடுத்த வெள்ளி இப்போ அட்சய திருதி வந்துருச்சு. நல்ல நிறைவான ஒரு நாள். இந்த நாளில் நல்ல பொறுமையாக வந்து பூஜை பண்ணணும்னு நினச்சேன். அதே மாதிரி அமைஞ்சிருச்சு. அதனால் இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப நிதானமாகவும் எனக்கு பிடிச்சது மாதிரி நான் வந்து பூஜைகள் செஞ்சேன். இப்போது நிலைவாசலுக்கெல்லாம் பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு அதே போல் துளசி மாடத்துக்கும் அழகாக பூ வச்சு விட்டுடலாம். துளசி மாடத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றுறதுக்காக தீபமும் எடுத்தாந்து வச்சுட்டேன். இப்போது நம்ம வீட்டில் பூத்த அந்த மல்லிகைப்பூ பூவை வந்து பறித்து நான் வந்து தீபத்துக்கு துளசி மாடத்துக்கெல்லாம் வச்சு விடுறேன். என்னதான் நம்ம கடைகளில் வாங்கி பூ வச்சு விட்டாலும் நம்ம வளர்க்கக்கூடிய அந்த செடியிலேருந்து பறித்து தெய்வத்துக்கு படைக்கும்போது அது ஒரு சந்தோஷம்தான் இல்லையா? ஏன்னா வந்து அது என்னமோ இன்னுமே நம்ம வந்து நெருக்கமாகிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம செடியிலேருந்தே பூ பறித்து அப்படியே வந்து துளசி மாடம் லட்சுமி தாயாருக்கு அப்படியே அழகாக வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஹாலில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய உருளியுமே பார்த்திங்க அப்படின்னா பழைய தண்ணியெல்லாம் எடுத்துட்டு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இப்போ அந்த உருளிலையும் வந்து அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானுக்கும் அழகாக வந்து பூஜைகள், அதாவது பூவெல்லாம் வச்சு விடுறேன். இந்த விநாயகரை நிறைய சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நானும் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிகிட்டே இருக்கேன். அக்கா எங்கே வாங்குனீங்க, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, அப்படியே ஒரு தெய்வ கடாட்சம் வீட்டில் நிறைஞ்சது மாதிரி இருக்குதுக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் வீடே ஒரு கோவில் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு. இது வந்து கோயம்புத்தூரில் நேற்று நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், மறுபடியும் நான் சொல்கிறேன். கோயம்புத்தூர் ப்ரூஃபீல்டு மாலில் ஹோம் சென்டரில் நான் வந்து வாங்கினேன். அதை கூட ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஆன்லைனில் கூட ஹோம் சென்டரில் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒருவேளை நீங்கள் அப்படி செக் பண்ணி பாருங்கள், கிடைச்சிது அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நிலைவாசலுக்கு முன்னாடி எப்போதும் நம்ம தீபம் ஏற்றுற மாதிரி தீபம் ஏற்றிடலாம். இந்த நிலைவாசலுக்கு நான் ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். என்ன அப்படின்னா இந்த மாடம் சொல்லுவாங்கல்ல, நிலைவாசலில் தீபம் வைக்கக்கூடிய மாடம். அந்த மாடம் வந்து நீங்கள் கண்டிப்பாக எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து மாட்டும் போது இங்கே ஆணி அடித்து தான் மாட்டணும், ஏன்னா அதை வைக்கிறதுக்கு இடமில்லை. ஆணி அடித்தா தான் அது மாட்ட முடியும். ரொம்ப வெயிட்டு, ரொம்ப உட்டனில் செஞ்சது, உட்டன்லேயே வாங்கினது தான். சூப்பராக இருக்குங்க.
வாங்கியிருக்கேன். அதை நான் கரெக்டாக மாட்டிட்டு தீபம் வைக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பரான ஒரு பதிவு கொடுக்குறேன். இந்த மாதிரி நிலைவாசலுக்கு முன்னாடி காலையிலையும் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் அந்தி பொழுது சாயங்காலம் அந்த அந்தி பொழுது இறங்குற நேரத்துலையும் நாம் வந்து தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம வீட்டில். அதனால் அதுக்கு முன்னாடி அப்படி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி வாங்கியிருக்கேன். அதை நான் மாட்டும் போது உங்களுக்கு வந்து ஃபுல் பதிவாக நான் வந்து வீடியோ கொடுக்குறேன். இப்போது நிலைவாசலுக்கு முன்னாடி ரெண்டு பக்கமும் அட்சதை போட்டு விட்டுட்டேன். அது போல் யானைக்கு, தீபத்துக்கு, துளசி மாடத்துக்கு எல்லா பக்கமுமே வந்து நல்லா அட்சதை போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு இப்போ ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டிக்கலாம். நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தட்டத்தில் வெத்தலை பாக்கு, 2 பழம், ஒரு எலுமிச்சங்கனி, பூவு, தண்ணிக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கற்பூரம், கொஞ்சம் பூவும், அதாவது பச்சை கற்பூரம் நுணுக்கி போட்டிருக்கேன், கொஞ்சம் பூவும் சேர்த்து அந்த பஞ்ச பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இப்போ அப்படியே ஃபுல்லாக வந்து நிலைவாசலுக்கு நம்மளுடைய கதவில் எழுதியிருக்கக்கூடிய என்னுடைய குலதெய்வத்துக்கு அப்படியே விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி வந்து ஒட்டியிருக்க அந்த லட்சுமி தாயாருடைய ஸ்டிக்கர், அவங்களுக்கு அந்த ஸ்டிக்கர்னு சொல்லக்கூடாது, லட்சுமி தாயார் தான். ரொம்ப அழகாக இருப்பாங்க. அப்படியே கலசத்துலேயே வந்து லட்சுமி தாயார் இருக்கிற மாதிரி இருக்கும். இதோட லிங்க் தயவுசெய்து கேட்காதீங்க. இதெல்லாம் ஒட்டி கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் இருக்கும். அப்போ வாங்கி நம்மளுடைய வீட்டில் ஒட்டினது. இந்த ஸ்டிக்கர் மட்டும்தான் அப்படியே வந்து நான் நினச்சது மாதிரி இருந்ததுங்க. மற்றது எல்லாமே மொத்தமாகவே வீட்டையே மாற்றிட்டாங்க. அதை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு பொருளை பார்க்குறப்பவும் அந்தந்த இடத்த பார்க்குறப்போ ரொம்ப மனசு வலிக்க தான் செய்யுது இல்லையா? இப்போ நிலைவாசல் ஃபுல்லாக நல்லா சாம்பிராணி காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் துளசி மாடத்துக்கும் அப்படியே சாம்பிராணி காட்டி விட்டுறேன். அதே போல் மணி பிளான்ட் செடி, கத்தாழை செடி, வெற்றிலை கொடி இதெல்லாம் நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்குமே வந்து சாம்பிராணி காட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த துளசி செடிக்கு நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி இந்த கற்றாழை செடியும் வந்து வீட்டுக்கு முன்னாடி வாசலில் வச்சு வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அதெல்லாம் கண் திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செடிகள். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, வாசலுக்கு முன்னாடி கத்தாழை வச்சு வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்மளுடைய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வாசலுக்கு முன்னாடி தான் நம்ம வந்து கட்டி தொங்க விட்டுருப்போம். அதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு செடி. அதனால் வந்து அதெல்லாம் வச்சு நம்ம வீட்டுக்கு முன்னாடி வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. நான் அப்படி தான் பார்த்தீங்கன்னா இப்போ படியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டியில் வந்து கத்தாழை செடி வச்சுருக்கேன். அப்படி தான் அந்த வீட்லேயே வச்சுருந்தேன். அதே மாதிரி இந்த வீட்லேயும் நான் வந்து வச்சுருக்கேன். நல்லா தான் இருக்குது. அதனால் தொடர்ந்து செய்யுங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த நிலைவாசலுக்கு முன்னாடியும் போர்ட்டிகோவில் நல்லா வந்து இயற்கை பார்த்தெல்லாம் நல்லா சாம்பிராணி காட்டி விடுங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வேண்டிக்கோங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது அப்படின்னு நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லியிருப்பேன். அது உண்மையாலுமே அவ்வளோ சக்தி இருக்குதுங்க.
நம்ம நினைக்கிறத உடனே நடத்தி கொடுக்கக்கூடியது இந்த பிரபஞ்ச சக்தி தான். அதனால் மனதார வேண்டிக்கோங்க. காலையில் எந்திரிச்ச உடனே பிரம்ம முகூர்த்த பூஜை நீங்கள் பண்ணுறீங்களோ பண்ணலையோ அது வேறு விஷயம். முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கணும், நம்ம குடும்பம் வந்து நல்லா இருக்கணும், கஷ்டப்படக்கூடாது, பண கஷ்டம் இருக்கக்கூடாது, வாழ்க்கையில் வந்து நம்ம அப்படியே முன்னேறிட்டே போகணும் அப்படின்னா நம்ம ஒரே ஒரு விஷயம் பண்ணாவே போதுங்க, அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை. அப்போ இந்த பூஜையை மட்டும் நம்ம வீட்டில் செஞ்சுட்டு வேலைக்கு போகாமல் இருக்கலாமா அப்படின்னு கண்டிப்பாக கேட்பீங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம வேலை செஞ்சாலும் அதுக்கான பலன் நம்மளுக்கு கடவுள் கொடுப்பார். எந்த இடத்துல அதிக உழைப்பு இருக்குதோ அந்த இடத்துல வந்து செல்வம் சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்பிக்கை இல்லை, அதான் நடைமுறையும் கூட. சோம்பேறிகள் இருக்கக்கூடிய வீட்டில் எந்த ஒரு தெய்வ சக்தியுமே இருக்காது. எந்த அளவுக்கு நம்ம உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு உடைய பலனை வந்து நம்மளுக்கு தெய்வங்கள் கொடுப்பாங்க. அதை வந்து முழுமையாக கொடுப்பாங்க. அதனால தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேறிட்டே போவோம். தொடர்ந்து செய்யுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து நம்மளால் முடியாத காரியங்கிறது எதுவுமே கிடையாது. நம்மளால் முடியும், நம்மளால் முடியணும், நம்மளுக்குள்ளேயே ஒரு வார்த்தையை அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் எல்லாமே முடியும். இந்த பூஜைகள்லாம் முடித்ததுக்கப்புறம் அன்னபூர்ணி தாயாருக்கு பூஜைகள் செஞ்சுட்டு அடுத்து சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து காலையில் எனக்கு அந்த சுக்கிர ஹோர டயத்தில் எனக்கு டைம் பத்தலை. அதனால் வந்து லட்சுமி தாயாருக்கு பூஜை பண்ணுறதை அப்படியே நிறுத்திட்டேன். ஏன்னா நைட்டு தான் நான் அந்த பூஜையை செய்ய போகிறேன். அதோட பதிவு எல்லாமே நான் வந்து நாளைக்கு உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவாக நான் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து அந்த பூஜையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே உங்களுக்கே வந்து எல்லா பெண்களுக்குமே ஒரு மோட்டிவேஷனாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் நம்மளுடைய வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா வந்து நிறைய வீடியோஸ் கொடுக்குறேன். ஆனால் வந்து நம்மளுடைய சேனல் வளர்றதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வளர்ந்துட்டுருக்குது. காரணம் என்ன அப்படின்னா நான் வந்து வீடியோஸில் வர்றதில்லை. இப்போ முகம் காட்டி நம்ம வீடியோ கொடுத்தோம் அப்படின்னா சேனல் வந்து ஸ்பீடாக வளரும். முகம் காட்டாதனால ரொம்ப ஸ்லோவாக தான் போகுது. இருந்தாலும் நான் உங்களை கடவுள் மாதிரி நம்புகிறேன். கண்டிப்பாக இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.